ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, PS5 use பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த PS controller இருக்குது பார்த்தீங்களா, கண்ட்ரோலர் இருக்கக்கூடிய வைப்ரேஷனும் அந்த சென்சிட்டிவ் இருக்கும் பார்த்தீங்களா, ட்ரிகர் சென்சிட்டிவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு கேம் விளாட்றோம் அப்படின்னா அந்த ட்ரிகரை வந்து சென்ஸ் பண்ண முடியும் நம்மளால் கண்ட்ரோலரில். பட் அதை வந்து என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ரிமூவ் பண்ண முடியும். அது எப்படின்ற ப்ராசஸையும் சொல்கிறேன். அதே சமயம் கண்ட்ரோலரில் வைப்ரேஷனும் இருக்கக்கூடிய சென்சிட்டிவும் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணுறனால நமக்கு என்ன பெனிஃபிட்ன்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் வந்து எல்லாமே ஆன் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உங்களோட PS button click பண்ணுங்கள். இதில் வந்து பாருங்களேன், ஹோமு, அதுக்கப்புறம் வந்து ஸ்விட்சரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனு, இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பழைய அந்த PS4லேயே இருந்திருக்கும். மியூசிக்கு, அதுக்கப்புறம் டவுன்லோட் அப்லோட்ஸு, டவுன்லோட் அப்லோட்ஸ்னால் நம்ம டவுன்லோட் கொடுக்குறது எல்லாமே இதில் வரும். இது சவுண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சவுண்டு உங்களுக்கு வந்து பேசிக்காகவே டிஃபால்ட் சவுண்டு தான் அது. அடுத்து மைக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை மெயினாக பாருங்கள். இப்போ மைக்கை போயிட்டு மியூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து கனெக்ட் பண்ணி விளாட்றீங்க மல்டிப்ளேயரில் அப்படின்னா மைக் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மைக்கை மியூட் பண்ணிடுங்க. இதில் மைக் கொடுத்துருக்காங்க உங்கள் வயர்லெஸ் கண்ட்ரோலரில் உங்களுக்கு வேணுமா, ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் சொருறீங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு வேறு இடத்துல கேட்கும். அடுத்து அட்ஜஸ்ட் மைக் லெவல்னு கொடுத்துருக்காங்க. மைக் லெவல்னால் மைக்கு நீங்கள் பேசுகிற நாய்ஸ் வந்து ரிடக்ஷன் அதிகமாக நாய்ஸ் கேட்காம இருக்கிறதுக்கு இது நம்ம மியூட்லேயே வச்சுக்கலாம். ஓகேங்களா, மியூட்டு தான் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு. கண்ட்ரோலரில் சார்ஜிங் கொஞ்சம் கெப்பாசிட்டி நல்லாவே தாங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ்ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து டியூவல் சென்ஸ் வயர்லெஸ் கண்ட்ரோலர் இருக்கும் பார்த்துங்க, வயர்லெஸ் கண்ட்ரோலர். இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் டேர்ன் ஆஃப்னு கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோலரை ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா, நீங்கள் கண்ட்ரோலரை பேசிக்காக வந்து ஆஃப் பண்ணணும்னா சார்ஜ் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கேம் ரன் ஆகிட்டு இருந்தாலும் உங்களால் கண்ட்ரோலரை ஆஃப் பண்ணிக்க முடியும் இந்த ஆப்ஷனால். அடுத்து கண்ட்ரோலர் செட்டிங் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்களேன், வைப்ரேஷன் இன்டென்சிட்டிவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வைப்ரேஷன் வேணும்னா வச்சுக்கோங்க. வைப்ரேஷன் ஒரு சில பேருக்கு பிடிக்காது, சில இடத்துல நம்ம ரன் ஆகிறப்ப ஓடுறப்பெல்லாம் வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்கும். வீக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். வீக்குன்னு வச்சிங்கன்னா ரொம்ப லைட்டான வைப்ரேஷன் இருக்கும். மீடியம் வச்சிங்கன்னா ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்னு வச்சிங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பயங்கரமாகவே இருக்கும். வேணுமா வச்சுக்கோங்க, எனக்கு பிடிக்காதனால ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அடுத்து ட்ரிகர் எஃபெக்டிவ் இன்டென்சிட்டிவ் இருக்குன்னு இருக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வீக்கில் வச்சுருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக்குன்ற ஆப்ஷனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகரை வந்து இப்போ நம்ம ஒரு கன்று வந்து நான் அக்சஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெசிடென்ட் ஈவில் 4 விளாட்றேன்னு வச்சுக்கோங்க, அதில் ட்ரிகர் சென்சிட்டிவ் இருக்குது. பட் அதை விளையாடும் போது என்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னைப்பர் ஏதாவது யூஸ் பண்ணும்போது இப்போ நான் ஸ்ட்ராங்கில் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ராங்கில் வச்சிருக்கும் போது என்னால் வந்து ட்ரிகரை அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா L2 பட்டனா நான் ரொம்ப ஹோல்ட் பண்ணி பிடிச்ச மாதிரி டைட்டாக இருக்கும். டைட்டானா கன்னை நம்ம ரியாலிட்டியாக அனுபவிக்கணுன்றதுக்காண்டி எக்ஸ்பீரியன்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க. பட் எனக்கு அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதாவது ஷூட்டிங் கேமை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால் ஸ்ட்ராங்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு வீக்கு போயிருங்க. வீக்கே நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உங்களால் கன்னை வந்து அக்சஸ் சுட முடியும். அதை சுடும்போது ட்ரிகரை அழுத்தி பிடிக்கும் போது உங்களால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து உணர முடியும். அதுக்கு வீக்கே ஓகே. இல்லை அப்படி எனக்கு எதுவுமே வேணாம் ப்ரோ அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான இன்டென்சிட்டிவும் இருக்காது, அதாவது சென்ஸே அதில் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் கண்ட்ரோலர் இண்டிகேட்டர். நீங்கள் உங்கள் கண்ட்ரோலர் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் உங்களோட PS பட்டனை கிளிக் பண்ண உடனே கண்ட்ரோலர் ஆன் ஆகிறப்ப உங்களுக்கு பட்டனில் இருக்கக்கூடிய லைட் வந்து விட்டு விட்டு எரியும். இல்லைனா கனெக்ட் ஆனவுடனே ப்ளூ கலரில் டேரெக்டாக எரிய ஆரம்பிச்சிடும்.
இது எப்பயுமே டிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிம்மில் வைக்கிறனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் வந்து கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களால் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பவரை வந்து குறைக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இது ஏகப்பட்ட பவரை வந்து இதுவே உறிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் கேமை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நான் கண்டினியூ விளாட முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. கண்டிப்பாக ஆஃப் டேலேயே எனக்கு இந்த பவர் பேக்கப்பு தீர்ந்து போயிடும். அகைன் வந்து நான் சார்ஜர் போடுற மாதிரி இருக்கணும். ரெண்டு கண்ட்ரோலர் வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பட் ஒரு கண்ட்ரோலர் வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு டிம்மில் வைங்க, மீடியம் கூட வேண்டாம். மீடியம் பிரைட்லாம் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த பவரை அதுவே எடுத்துக்கும் அதிகமாக. கம்யூனிகேஷன் மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து USB ப்ளூடூத்லேயே வச்சுருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா USBன்னு ஒரு கேபிள் இருக்கும். அதில் வந்து நீங்கள் எப்பயுமே கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ண போகிறீங்க அப்படின்னா மட்டுமே இதை வந்து செட் பண்ணிக்கிங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ப்ளூடூத் தான் பெட்டரு. நீங்கள் ப்ளூடூத் யூஸ் பண்ணுறனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களால் PS button click பண்ணோடனே PSல இருக்கக்கூடிய அந்த கன்சோலும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். பட் அதை நீங்கள் கண்ட்ரோலர் இல்லாமல் வெறும் கேபிள் மட்டுமே கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, கேபிள் நீங்கள் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட PSல இருக்கக்கூடிய அந்த கன்சோலை உங்களால் ஆன் பண்ண முடியும். சுவிட்சு போட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் USBயில் இருக்கக்கூடிய கேபிள் வழியாக யூஸ் பண்ணுறீங்களா இல்லை ப்ளூடூத் வழியாக யூஸ் பண்ணுறீங்களான்றதுக்கான ஆப்ஷன் தான். என்ன கேட்டிங்கன்னா ப்ளூடூத்தே செலக்ட் பண்ணிக்கோங்க, அதான் பெட்டரு. அப்போ தான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரா டிஸ்டன்ஸில் உட்காந்து நம்மளால் ப்ளே பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு டிலேன்றது. இது என்னென்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நம்ம PS button லைட்டாக கிளிக் பண்ணோடனே நம்ம கண்ட்ரோலர் ஆன் ஆகும் பார்த்தீங்களா. கண்ட்ரோலர் இருக்கக்கூடிய PS பட்டனை லாங்காக ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் ஆன் ஆகணுமான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்கும். பட் என்ன கேட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட்லேயே இருக்கட்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா PS button click பண்ணவுடனே உங்களோட கண்ட்ரோலர் ஆன் ஆகும், கன்சோலும் ஆன் ஆகும். அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பட்டனு, அப்புறம் ஷேர் பட்டன் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா. அதையும் நீங்கள் ஹோல்ட் பண்ணி பிடிச்சாதான் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வரணுமான்னு கேட்டிருப்பாங்க. பட் நீங்கள் ஸ்டாண்டர்ட்லேயே வச்சிருங்க, அதான் பெஸ்ட்டு. அடுத்து dual sense wireless controller device சாஃப்ட்வேர்னு option இருக்கும். இது எப்பயுமே செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களோட கண்ட்ரோலர் வந்து அப்டேட்டில் இருக்கணும். அதாவது இப்போ முதல்லாம் PS4 கண்ட்ரோலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ட்ரோலருக்கு தேவையில்லை, அப்டேட்டே தேவையில்லை. பட் இப்போ வரக்கூடிய PS5 controller பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அப்டேட் கேட்குது. சிஸ்டம் சாஃப்ட்வேர் அப்டேட் ஆனாலே உங்களோட கண்ட்ரோலரில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரும் அப்டேட் ஆகணும். இல்லைனா கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்ஸே ஒர்க் ஆகாது, விட்டு விட்டு கிளிச் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்பயுமே லேட்டஸ்ட் வெர்ஷன்லேயே அப்டேட்லேயே வச்சிருங்க. இதில் பாருங்களேன், the latest version of the dual sense wireless controller device software already installed. இப்போ எனக்கு வந்து நான் வாங்கினதுலேருந்து 2 தடவை சிஸ்டம் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அப்டேட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ட்ரோலர்லேயும் அப்டேட் வந்துருச்சு. அப் டு டேட்டில் தான் எனக்கு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பண்ண அப்டேட் வரைக்கும் இருக்குது. இது கண்ட்ரோலரோட ஸ்பீக்கரு. எனக்கு கண்ட்ரோலரில் ஒரு சில பேர் ப்ளே பண்ணுறப்ப அந்த GTAல போலீஸ் வந்து துரத்துறப்ப ஒரு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சவுண்டு, பேசக்கூடிய அந்த மைக்ரோஃபோனில் இருக்கக்கூடிய சவுண்டு எல்லாமே இதில் கேட்கும் கண்ட்ரோலரில். பட் அது வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். வேணும்னா நீங்கள் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஷார்ட்கட் ஆர் கிரியேட் பட்டன். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். அதாவது ஒரு சில கண்ட்ரோலர் இருக்கக்கூடிய பட்டன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. உங்களுக்கு சில பேருக்கு வந்து Xbox play பண்ணிவிட்டு கண்ட்ரோலர் PS5 play பண்ணுவீங்க. அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலர் இருக்கக்கூடிய ஆப்ஷன்லாம் மாறி மாறி வேணும்னு நினைப்பீங்க, அவங்களுக்கு இது செட் ஆகும். கண்ட்ரோலரில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆப்ஷன்ஸை நீங்கள் மாற்றிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ரீசெட்டு, இதெல்லாம் விட்டுருங்க, இது தேவையில்லை. அடுத்து கண்ட்ரோலர் அக்சபிலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். கண்ட்ரோலருக்கும் தனியாக அக்சபிலிட்டி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து கஸ்டம் பட்டன் நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டன்ஸை வந்து கஸ்டமாக நீங்கள் மாற்றிக்க முடியும். அதுக்கப்புறம் கஸ்டம்னா உங்களுக்கு இப்போ சப்போஸ் வந்து ஆரோ பட்டனில் எக்ஸ் பட்டன் இருக்கணும், எக்ஸ் பட்டனில் பாக்ஸ் பட்டன் இருக்கணும், இந்த மாதிரி L2வில் R1 இருக்கணும், இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களால் மாற்றிக்க முடியும். ஓகேவா? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களால் மாற்றிக்க முடிகிற அளவுக்கு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து ரிலேட்டட் செட்டிங்கில் அடுத்து வைப்ரேஷன் இன்டென்சிட்டிவ், இது ஆல்ரெடி நம்ம ஆஃபில் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் எஃபெக்ட் இன்டென்சிட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீக்லேயே வச்சுக்கோங்க. வீக்கு தான் உங்களுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பவரையும் பேக்கப் எடுக்கும். சரி, பவரையும் பேக்கப் வச்சுக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஷூட்டிங்கெல்லாம் வளர்கிறப்ப ஷூட்டிங்கு அந்த போலாம் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீக்லேயே வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய எல்லா செட்டிங்ஸையும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நம்ம அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.